முருங்கைக்காயை கையில் பறிச்சுட்டு இருக்கேன். மொத்தம் 4 முருங்கைக்காய் இருக்குது. மேலே ஒன்று தெரியுது, அங்கே ஒன்று, இங்கே 2, இது ஒன்று, மொத்தம் 3 4 முருங்கைக்காய் இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய முருங்கை மரத்தில் ஒரு 4 முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. அடிக்கடி எப்பயாவது ரொம்ப ரேராக 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி காய்ச்சிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த முருங்கைக்காயை தான் பறிக்க போகிறோம். ஸோ இதை பறித்து இப்போ நம்ம காரக்குழம்பு வைக்க போகிறேன். ஸோ உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பறிச்சிடுறேன். பறிச்சாச்சு. ஸோ இது வந்து நம்ம வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய். ஸோ நீங்களும் அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் முருங்கை மரம் வைங்க. வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் இந்த மாதிரி காய் காய்க்கும். அவசரத்துக்கு மட்டும் இல்லை, ரொம்ப நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னென்னா முருங்கைக்காய் தான். ஸோ இதை வைக்கிறதுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கும். ஏன்னா கம்பளி பூச்சி நிறைய வரும். நல்ல வெயில் சரியான நேரத்தில் கிடைக்கணும். தண்ணியும் ரொம்ப திட்டமாக தான் இருக்கணும். இதெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் மேலே என்ன பிரச்சனைனா கம்பளி பூச்சி பிரச்சனை நிறைய இருக்கும். ஏன்னா நிறைய டைம் வந்து எனக்கு, குழந்தைக்கு, என் வீட்டுக்காருக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கம்பளி பூச்சி நிறைய ஊற்றிருக்கு. அதனாலேயே மரம் வைப்போம், நல்லா காய்க்கும், வெட்டிடுவோம். ஏன்னா அந்த கம்பளி பூச்சி கையெல்லாம் ஒத்திரும். அப்புறம் இந்த கொடி பின்னாடி இருக்கலாம், இங்கே தான் துணி காய போடுவேன். இங்கே துணியெல்லாம் ஒத்திடும், துணிக்குள்ளெல்லாம் இருக்கும். குழந்தை அலறி அடிச்சுட்டு ஓடும். அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, சரி கீரையாச்சு மரமாச்சு முருங்கைக்காவாச்சுன்னு ஆசையாக இருக்கும், ஆனால் வைக்கணும்னு. ஆனால் இந்த கம்பளி பூச்சிக்கு பயந்துகிட்டே நாங்கள் வைக்கிறதே கிடையாது. இப்போ என்னவோ கடவுள் புண்ணியத்தில் இப்போது எந்த கம்பளி பூச்சும் எந்த விதமான பிரச்சனையுமே இங்கே கிடையாது. இங்கே முன்னாடி ஒரு பெரிய மாமரம் இருந்துச்சு. ஊரே பார்ப்பாங்க வந்து அதிசயமாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எந்த உரமும் போட மாட்டோம், அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அதெல்லாம் எதுவுமே போட மாட்டோம். மாம்பழம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டைமில் இன்னொரு விஷயத்தை நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறேன். என் வீட்டுக்காரர் சின்ன வயசில் அதுக்கு சாப்பிட்டுட்டு, அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு குழந்தைங்களாம் சொல்லுவாங்களே, கொட்டையை புதைச்சி வச்சா மாமரம் வளரும்னு, அதே நம்பிக்கையோட புதைச்சி வச்சுருக்காரு. அதே மாதிரி நான் கல்யாணம் ஆகிட்டு வந்து ஒரு 10 வருஷம் கிட்டத்தட்ட அந்த மரம் இருந்துச்சு இங்கேயே. அப்புறம் என் குழந்த எல்லாருமே அந்த மாம்பழம் சாப்பிட்ருக்கோம். ஸோ ஊரில் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. இன்றைக்கும் என் தங்கச்சி வீட்டில் நிறைய மாமரம் இருந்தால் கூட, லதா உங்கள் வீட்டு மரம் மாதிரி வராது லதான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காரணம் நாங்கள் ஏன் வெட்டிட்டோன்னா, பக்கத்துலேயே அவங்க வீடு இருக்கு இல்லையா, அவங்க வீட்டில் வந்து மரம் சாயுது. அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் அந்த மரத்தை, எங்களுக்கு நிறைய பயன் இருந்தால் கூட நாங்கள் அதை அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு, எந்த சப்போஸ் இங்கே ரொம்ப மழை அதிகமாக இருந்துச்சுன்னா மரம் சாஞ்சிருச்சுன்னா பெரிய கஷ்டம் இல்லை, அதனால் நாங்கள் அதை வெட்டிட்டோம். இன்னமும் அந்த மரம் எங்களோட மனசில் எப்போவுமே அழியாத இடம் பிடிச்சிருக்கு. காரணம் என்னென்னா, எதிர்பாராமல் ஒரு சின்ன மாங்கொட்டையை எங்கள் வீட்டுக்கார் வச்சது அவ்வளோ பெரிய மரமாகி அந்த மரத்தினால மாங்காய், மாம்பழம், இது இல்லாமல் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஊரில் இருக்கவங்க எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்தோம். எல்லார்கிட்டையும் கேட்டு பாருங்கள், எங்கள் வீட்டு மரம்னா உண்மையிலே அவ்வளோ ஒரு பெருமையாக பேசுவாங்க. நிறைய மாமரம் நிறைய ஊரில் நிறைய வீடுகளில் இருந்தால் கூட எங்கள் வீட்டு மாமரத்தை அவ்வளோ ஒரு பெருமையாக சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த பழம் வந்து அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டு. நாங்களும் அதை அன்பாக பார்த்துக்கிட்டோம். அந்த மரமும் எங்களுக்கு நிறைய கொடுத்துச்சு. ஸோ அந்த மரத்துக்கும் நாங்கள் thank பண்ணுறோம். ஸோ இப்போ அந்த மாமரம் இருந்த இடத்துல கொஞ்சம் நியரராக தான் இந்த முருங்கை மரம் இருக்குது. ஸோ இந்த முருங்கைக்காயும் அதே மாதிரி தான் ரொம்ப டேஸ்ட்டு. இந்த நிலம் வந்து கொஞ்சோண்டு நிலமா இருந்தால் கூட அது பாருங்கள், அந்த ஒரு ஸ்கொயர் பிட்டு தான் அந்த இடம். அந்த நிலத்துல விளையிற எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டு. அது எங்கள் மாமனாருடைய உழைப்பு, எங்கள் மாமியாரோட உழைப்பு, என் வீட்டுக்காரோட உழைப்பு. நான் வந்து வெறும் காய்கறி அலசின தண்ணி மட்டும்தான் ஊற்றுவேன். ஏன்னா எனக்கு நேரம் வந்து படிக்கிறதுக்கு, குழந்தைய பார்க்குறதுக்கு, வீட்டில் வேலை, இதுக்கே சரியாக இருக்குது. அதனால் இந்த முருங்கைக்காய் வந்து உண்மையிலே அந்த நிலத்துல யார் யாரெல்லாம் உரம் போட்டு பாடுபட்டு இங்கேருந்து ஏரிக்கரை போயிட்டு மண் எடுத்துகிட்டு வருவாங்க. சுமந்தே எடுத்துகிட்டு வருவார். சைக்கிளோ வண்டியோலாம் கிடையாது. அங்கேருந்து நிலத்துலேருந்து அந்த மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு, இந்த கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் அவ்வளோ ஒரு பாதுகாப்போடு இன்றைக்கும் ஒரு 4 பச்சை மிளகாய் காய்க்குது, ஒரு 10 முருங்கைக்காய் காய்க்குது. அதே மாதிரி அந்த வாழைக்காய், வாழைப்பழம் அது எல்லாமே கொஞ்சம் இருக்கிற இடத்துல காய்ச்சிட்ருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறோம். எங்களோட நிலத்துலேருந்து, எங்களோட விவசாய மண்ணிலேருந்து நாங்கள் விவசாயம் பண்ணி வீட்லேயே இந்த மாதிரி நாங்கள் காய்ச்சி நாங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க, பெரிய நிலம் இல்லைனா கூட ஒரு சின்ன இடத்துல நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.